வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் to திருச்சி ஹைவேல இருக்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 1:52. ஏன்னா பழனியிலே பார்த்தீங்கன்னா மணி 11:30 அந்த ரேஞ்ச் ஆகிடுச்சு கிளம்புறதுக்கு. இன்னும் திருச்சி பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் இருக்குது. மணப்பாறை தாண்டி பாஸ் ஆகிக்கிறோம். ஆறுபடை வீடு பயணம் நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சது. எல்லா கோயிலும் சிறப்பான தரிசனம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் மதுரையில் மட்டும்தான் சாமி பார்க்க முடியல, கூட்டம் அதிகம். மீனாட்சி அம்மன் மட்டும். மீதி எல்லா கோயிலும் வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. பார்த்துட்டு இப்போதைக்கு ஆற்காடு ட்ராவல் பண்ணிக்கிறோம். டூர் முடிஞ்சு எல்லோரும் தூங்கியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 1:52 ஆகுது. அப்படியே திருச்சி நோக்கி வந்துங்குது நம்ம வண்டி. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சமயபுரத்துக்காக ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். காலைல ஒரு 8 மணி ஆகும் ரீச் ஆகிறதுக்கு. இன்றைய ப்ரோக்ராம் அறுபடை ப்ரோக்ராம் சிறப்பாக முடிஞ்சது. மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான ஒரு பயணத்தில் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.